சாப்பிட்டேன் அஜித். நீங்க சாப்பிட்டீங்களா அஜித் குமார்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பனிஷ் கொடுக்கறது பிரியா? ராம தான் நீ சொல்ற? இல்லாட்டி ராமுக்கு உன்னை கேட்டான். ஐசி சிஸ்டர் இருக்கீங்களா? கமெண்ட் எங்க போயிட்டு இருக்குன்னு தெரியல, போயிட்டே இருக்கு. கமெண்ட் படிக்கல அக்கா ஏன்? ஜோஸ் நீங்களே பாக்குறீங்க, கமெண்டே நிக்கல. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏதாவது கமெண்ட் படிக்கலான்னு ஒன்றும் வரல வரல. பனிஷ்மெண்ட் கொடுக்குங்க வா. டூத் பேஸ்ட்ல உப்பு இல்லை, குழம்புல தான் உப்பு இருக்கும் சொல்லுங்க.
ஹாய் பிரியா, ராம் சிஸ்டர் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஐசி சிஸ்டர் காமெடியா சிரிச்சிருங்க. எது வேணா கொடுங்க. ஆஹா கண்ணன் ஹாய்.
ராம் சார் என்ன சார்?
எது வேணா கொடுக்கணுமா டாடி? ఇక్కడ చూడు, ఒక బండ ఒకటి చూడు.
என்ன கொடுக்கணும்?
బండ బండలో అడుగు అడుగు బాగా.
என்னடா டேய் பைத்தியம்? ஆ
ఈ టైం అవుతుంది చూడు. Thank you Ajith Kumar, thank you. என்னது ராம் 1000?
இல்லைப்பா, டூத் பேஸ்டில் உப்பெல்லாம் இல்லை. ஹாய்,
வந்தீங்களா கவுண்டமணி? வரலையா நீங்க? நேற்று நிறைய பேர் வரல தெரியுமா?
சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னடா ராக்கு, உண்மையான பேரை வச்சுக்கின்னு ஒரு டிபி வச்சுக்கின்னு வா, சண்டை போடலாம். நீ நானும் மோதி பார்க்கலாம் வா. உனக்காக தான் இன்னைக்கு நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன் வா.
ஹாய் சத்யகனி.
மூஞ்ச பஞ்சர் ஆக்கிறேன் வா. நீ உன் ஊருக்கே நீ தான் பெரிய பைத்தியம் போல இருக்கு.
எஸ்ஐ சார் வாங்க, உள்ள ஒரே பைத்தியமா இருக்கு. பாப்பா, ஏ பப்பு, ஏ பப்பு, ஏய் ஏன் அவ்வளவு பிக்சர் நம்பர்
வாடா பூ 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 போய் தொலை. இப்படியே பேசிதான் பிளாக் பண்ணி விட்ருவோம், போய் தொலை.
வாங்க கஜா பிரதர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கஜா தானே கரெக்டா? மாமா சீதா ஓ
ஆர்மியா? அக்கா மாமா ஆர்மியா? ஏன் மாத்திட்ட பேரை?
எங்க அந்த சீதா ஓர வச்சுட்டு தெரியலையே. சீதா வரதே இல்லை.
அக்கா மாமா எதுக்கு பேரை மாத்திட்டீங்கப்பா? அக்கா மாமா நல்லா தானே இருந்தது. இல்லை அதுவும் இருக்கா?
ஓகே ஜோஷ், தூங்குங்க. Good night. நாளைக்கு சண்டே தானே, இருந்தாலும் தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
ஆ டேய் வாடா வாடா, நீ பார்த்துக்கலாம் வாடா.
Good night.
ஏரியா பக்கம் வாடா வாடா வாடா, நீயா நான் பார்த்துக்கலாம்டா வாடா வாடா.
இங்க ஒரு கலவரம் போயிட்டு இருக்கு சைடுல.
நானாச்சும் லைவ்ல தைரியமாக உட்காந்து பேசுகிறேன், நீ வாடா டேய் வாடா. வச்சு உன்னை கீழே கீழே கீசுண்டா வாடா வாடா வாடா.
கவுண்டமணி கிட்ட கேட்க ஏதாவது இருக்கா? சொல்லுங்க. இன்னைக்கு டே எப்படி போச்சு சொல்லுங்க.
சிங்கத்துக்கிட்ட மோதி பார்க்குற நீ அசிங்கமாக ஆக போகிற வா.
நாளைக்கு சண்டே எப்படி போகுது? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. சீதாவை மாமா தான் ஓட வச்சுட்டு.
வாட.
என்ன பண்றது ராம இல்லையே இப்ப சீதா, நான் என்ன பண்ணட்டும்?
குட் நைட். போய் தொலை போ. போய் தூங்கு, நிம்மதியா தூங்குங்கடா.
ஆமா பிரியா, தங்கப்புள்ள கூட வர்றதில்ல.
பால் குடிக்கிற பசங்கடா நீங்கெல்லாம், போங்கடா. செட்டி பைய பிள்ளைங்களா, போங்கடா போங்கடா.
எங்கம்மா என்னம்மா அங்க சத்தம்?
உங்க மொகர கட்டைங்களுக்கெல்லாம் ஒரு கண்ணாடி தேவை. உங்க மொகர கட்டையை பார்க்கறதுக்கு.
மாமாவை டாடி பாஸ்கர் ஒண்ணு கேக்குறாங்க.
ஹாய் பாஸ்கர்.
ராம் கேட்டாச்சு, பிரியா கேட்டாச்சு.
பாடுறான் என் டீம் ஆளுங்களை பாடுறாங்க. சு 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 சு.
ஐயோ, மாமா அங்க ஒரு கலவரத்துல கதகளி ஆடிக்கிட்டு இருக்காரு.
நான் பச்சை பச்சையா கேட்பேன். ஆனா நீ போடுறத படிக்க மாட்டேன். தெரியுமா? ஏன் தெரியுமா? எனக்கு படிக்கவே தெரியாது.
எங்க பாட்டா?
நீ என்ன போடுறனே தெரியாதுடா.
பட்டு பட்டு தோ பின்னாடி பின்னாடி.
ஹாய் பிரியா, என்னம்மா எப்படி இருக்க?
ஹாய்,
சாப்பிட்டியாம்மா?
நாங்க துபாய்ங்க.
சும்மா சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்றானுங்கம்மா. இவங்கள என்ன பண்ணலாம் சொல்லு. ஹாய் அம்சவல்லி, வணக்கம்.
ஹாய் சுழி.
வணக்கம் சிஸ்டர், வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
மாமா வந்து அங்க ஒரு கலவரத்துல கதகளி ஆடிக்கிட்டு இருக்காரு.
சாப்பிட்டீங்களா?
ஹாய் சரத்குமார். எனக்கு ஒர்க்கு கொஞ்சம் ஓவரா அக்கா, சரின்னு வரேன்.
ஒன்றும் பண்ணலம்மா, இப்போதாம்மா சாப்பிட்டு வந்தோம். சும்மாம்மா அந்த மொகர கட்டையை பார்க்க முடியல, அதனால போட்டுன்னு இருக்கேன்.
என்னது என்னது ராம்? எல்லாரும் தான் இங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஐசு சிஸ்டர் அவங்களும் தூங்க மாட்டாங்க, லேட் ஆகும்.
அவன் சண்டைக்கு வரியா சண்டைக்கு வரியான்னு கேட்குறான், என்ன பண்ணுறது?
ஹாய் வாலி.
அக்காவாம்மா என்ன மறுபடியும் மாற்றிட்டீங்க ஐடியா?
மாமா இல்ல அக்கா? ஜோஷ் பிரதர் கூகுள்.
ஓ, 2 ஐடி இருக்கா? சரி, ஓகே ஓகே.
ஹாய். இன்னைக்கு டே நல்லா போச்சு. ஓகே, நாளைக்கு என்ன பிளான்? ஐசு சிஸ்டர் நாளைக்கு என்ன பிளான்?
<laughs>
ஜாபின் ஹாய்.
ஐயோ.
லைக் போடாதவங்கலாம் போடுங்க.
ஹாய் ஹாய். சென்னை.